யூட்யூப் பிரபலத்தின் மீது பாய்ந்த வழக்கு சமூக வலைதளத்தில் படு வைரல். கடந்த இரண்டாம் தேதி சத்திரோடு சங்கனூர் சிக்னல் சந்திப்பில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி பணியில் இருந்தபோது sharmila போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் அதனை எஸ்ஐ கேட்டபோது வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் குறித்து தவறாக பதிவிட்டதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஐபிசி ஐநூற்றி ஆறு ஐ, ஐநூற்றி ஒன்பது, அறுபத்தி ஆறு சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டின் கீழ் வழக்கு பதிவு. கோவையின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் என்பதால் வைரலானார். திமுக எம்பி கனிமொழி இவர் இயக்கிய பேருந்தில் பயணம் செய்த தினத்தில் இவர் பணியிலிருந்து நீக்கப்பட்டதாக ஒரு சர்ச்சை எழுந்தபோது அதிக அளவில் பேசப்பட்டார். தற்போது இவர் மீது போக்குவரத்துக்கு இடையூறு இருந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது.
இந்த வீடியோல வர லேடி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்தில் இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போகிற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது வழி மறிக்கிறது இல்லாமல் அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒன்றை போடாமல் கை நீட்டி காசு வாங்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவரை கெட்ட வார்த்தையில் பேசியிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஒருத்தரை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை அங்கே அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால் மட்டும்தான் முடியும். இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆகுதோ கண்டிப்பாக இது மேல் அதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இது மேல் அதிகாரி எடுக்கிற ஆக்ஷன்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ இவங்க பண்ற தப்பு இவங்களோட முடியணும். இதுக்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடாது. டிரைவர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை கேட்டிருக்கோம். ஆனால் வந்து டிரைவர்ஸையே இவங்க வந்து தரக்குறைவா நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இது மேலதிகாரி வரைக்கும் போய் சேரணும். இந்த வீடியோல வர லேடி போலீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்துல இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது வழி மறிக்கிறது இல்லாம அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒன்றை போடாம கை நீட்டி காசு வாங்குறாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவரை கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்க. ஸோ யாரா இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டேரெக்டா ஒருத்தரை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை அங்கே அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால மட்டும்தான் முடியும். இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆகுதோ கண்டிப்பா இது மேல் அதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்றேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்றேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இது மேல் அதிகாரி எடுக்கிற ஆக்ஷன்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ இவங்க பண்ற தப்பு இவங்களோட முடியணும். இதுக்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடாது. டிரைவர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை கேட்டிருக்கோம். ஆனால் வந்து டிரைவர்ஸையே இவங்க வந்து தரக்குறைவா நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இது மேலதிகாரி வரைக்கும் போய் சேரணும்.